பூர்விகா ஒரு சிறிய நகரத்தில் பிறந்து வளர்ந்தாள். சிறுவயதிலிருந்தே அவளுக்கு ஓவியத்தில் ஆர்வம். விதவிதமான நிறங்களில் அவள் கனவுகளை வரைவாள். ஆனால் அவளது குடும்பத்தினர், அவளது அப்பா, அம்மா, பெரியம்மா, பெரியப்பா மற்றும் இரண்டு அண்ணன்கள், இவர்கள் அனைவரும் ஓவியம் என்பது ஒரு பொழுதுபோக்கு மட்டுமே, அதில் வாழ்க்கையை உருவாக்க முடியாது என்று எண்ணினர். ஓவியம் ஓவியமாகத்தான் இருக்கும். வாழ்க்கை வாழ வருமானம் வேண்டும் என்று அவளது அப்பா சொன்னார். அவளது அண்ணன்களில் ஒருவர் இன்ஜினியராகவும் இன்னொருவர் மருத்துவராகவும் இருந்தனர். அவளும் அவற்றில் ஒன்றை தேர்வு செய்தால் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் பெருமை சேரும் என்று அனைவரும் எண்ணினார்கள். ஆனால் பூர்விகா தனது மனதை மாற்றவில்லை. பூர்விகா ஓவியத்தை மட்டும் வாழ்வாக கொள்ள விரும்பியது அவளது குடும்பத்தினருக்கு மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது. நீ ஓவியக்காரியாக இருக்கலாம், ஆனால் அதை ஒரு பொழுதுபோக்காகவே வை என்று அவளது அம்மா கேட்டுக் கொண்டாள். அவளது அப்பா, நம் சமுதாயத்தில் ஒரு பெண் ஓவியம் வரைந்து எதுவும் சாதிக்க முடியாது. நீ வேறு வேலையைப் பற்றி யோசிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவள் எதிர்த்தாள். அப்பா, நீங்கள் சொல்வது சரி. சமுதாயம் ஒருவரின் வெற்றியை அவர் சம்பாதிக்கும் பணத்தின் அடிப்படையில் மதிக்கும். ஆனால் என் மகிழ்ச்சி ஓவியத்தில்தான் இருக்கிறது. அவளது குடும்பத்தினரால் அவளை சமாதானப்படுத்த முடியவில்லை. நெருக்கடியால் அவள் பொறியியல் படிக்கத் தொடங்கினாள். ஆனால் கல்லூரி படிப்பில் அவளுக்கு மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தது. ஒருநாள் அவளது தோழி, பூர்விகா, நீ தீவிரமாக முயற்சி செய்தால் ஓவியம் மூலம் வாழ்க்கையை உருவாக்கலாம் என்று கூறினாள். இந்த வார்த்தைகள் பூர்விகாவுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்தது. அவள் தோழியுடன் இது குறித்து மேலும் அதிக விவரங்களை சேகரித்தாள். சொந்தமாக ஒரு இணையதளத்தை உருவாக்கினாள். அவள் இரவு நேரங்களில் ஓவியங்களை வரைந்து அவற்றை இணையதளத்தில் போடத் தொடங்கினாள். சில மாதங்களில் அவளது ஓவியங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கத் தொடங்கியது. அவள் ஓவியங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததால், இவற்றை நாம் ஏன் ஆன்லைனில் விற்க முயற்சிக்கக்கூடாது என்று எண்ணினாள். இதற்காக தேவைப்படும் விவரங்களை சேகரித்து சிறிது நாட்களில் ஆன்லைனில் தனது ஓவியங்களை விற்பனை செய்யத் தொடங்கினாள். சிறிது காலத்திற்குள் அவள் ஒரு சிறிய ஸ்டுடியோவையே தொடங்கிவிட்டாள். ஆரம்பத்தில் அவளது பெற்றோர் இது ஒரு வெறுமனே ஆகிவிடும் என்று எண்ணினர். ஆனால் சில மாதங்களில் பூர்விகாவின் ஓவியங்கள் பிரபலமானதோடு அவளுக்கு நல்ல வருமானமும் கிடைக்க ஆரம்பித்தது. பூர்விகாவின் ஓவியங்களுக்கு கிடைக்கும் வரவேற்பையறிந்த அவள் அப்பா ஒரு நாள் அவளது ஓவியங்களைக் காண வந்தார்.
தான் வரைந்த ஓவியங்களை இணையதள பக்கத்தில் காண்பித்தாள் பூர்விகா. அவளது ஓவியங்களை பார்த்த அவளுடைய அப்பாவின் கண்களில் ஒரு ஒளி தெரிந்தது. இவை எல்லாம் நீ வரைந்ததுதானா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். ஆமாம் அப்பா என்று மெதுவாக கூறினாள் பூர்விகா. நீ இவ்வளவு நம்பிக்கையுடன் இருந்திருக்கிறாய், அதனால்தான் இந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறாய். உன்னுடைய அர்ப்பணிப்பு பற்றி நான் முதலில் புரிந்துகொள்ளவில்லை. ஆனால் இப்போது புரிகிறது என்று பெருமிதத்துடன் கூறினார். பூர்விகாவின் அப்பா தன் குடும்பத்தாருடன் இதனை பகிர்ந்து கொண்டார். அதைக் கேட்ட அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அந்த நாள் முதல் பூர்விகாவின் குடும்பத்தினர் அவள் ஓவியத்தை தனது வாழ்க்கையாக தேர்வு செய்ததை ஏற்றுக்கொண்டனர். அவளின் ஓவியத்திறமை பற்றி பத்திரிகைகளில் கட்டுரை வந்தபோது அவளது அப்பா பெருமையாக அந்தக் கட்டுரைகளை அனைவருக்கும் காட்டினார். பூர்விகா அங்கீகாரத்திற்காக தனது கனவுகளை விட்டுவைக்கவில்லை. ஆனால் தனது கனவுகளை நம்பிக்கையுடன் தொடர்ந்ததன் மூலம் அவளுக்கு பிறர் அங்கீகாரம் தேவைப்படவில்லை என்பதையும் கடைசியில் அங்கீகாரம் அவளையே தேடி வந்ததையும் உணர்ந்தாள். அவரவர் கனவுகளை நம்பிக்கையுடன் தொடர்ந்தால் உலகம் அவற்றை ஏற்கத் தொடங்கும். மற்றவர்களின் அங்கீகாரம் தேவையில்லை. உன் கனவை நீ நம்பினால் போதும் என்பதே இந்தக் கதை நமக்கு உணர்த்துகிறது.